அண்மைச் செய்தி. pallikaranai சதுப்பு நிலம் என கூறப்படும் பகுதியில் எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சதுப்பு நிலத்தில் எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சதுப்பு நிலத்தில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சதுப்பு நிலத்தை தனியாருக்கு விளம்பர திமுக அரசு தாரை வார்த்திருக்கும் நிலையில் தற்போது அங்கு எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தனியார் நிறுவனம் அங்கு கட்டுமான பணியை மேற்கொண்டு வரும் நிலையில் அங்கு எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. pallikaranai சதுப்பு நிலத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த கட்டுமான பணிகளுக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது என வழக்கு தொடரப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சதுப்பு நிலத்தில் எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். pallikaranai சதுப்பு நிலத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த கட்டுமான பணிகளுக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது என வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சதுப்பு நிலத்தில் எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 1400 குடியிருப்புகள் சதுப்பு நிலப்பகுதியில் கட்ட சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் அனுமதி வழங்கியது சட்டவிரோதமானது என்றும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் சதுப்பு நிலத்தில் எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சதுப்பு நில பகுதியில் கட்ட சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் அனுமதி வழங்கியது சட்டவிரோதமானது என மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்ட நிலையில் தற்போது இந்த உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவுகள், பசுமை தீர்ப்பாய உத்தரவுகள் தெரியாமல் CMDA கட்டுமானத்திற்கு அனுமதி வழங்கியது எப்படி என்றும் நீதிபதி சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். சதுப்பு நிலத்தில் எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, நீதிபதி இந்த வழக்கில் பிறப்பித்துள்ள உத்தரவுகள் என்ன? அடுக்கடுக்கான கேள்விகளையும் எழுப்பியிருக்கும் நிலையில் இது பற்றிய விவரம்.
chennai pallikaranai சதுப்பு நிலத்தில் பன்னடுக்கு குடியிருப்பு வளாகம் கட்ட CMDA அனுமதி அளித்துள்ளதாக சர்ச்சை எழுந்த நிலையில் பல்வேறு கட்சிகள் இதற்கு கண்டனம் தெரிவித்தார்கள். இதனையடுத்து சதுப்பு நிலத்தில் கட்டடம் கட்ட அனுமதிக்கவில்லை எனவும் சதுப்பு நிலத்திற்கு வெளியே தனியார் பட்டா நிலத்தில் மட்டும்தான் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக அரசும் விளக்கம் அளித்திருந்தது. இந்த நிலையில்தான் பன்னடுக்கு குடியிருப்பு வளாகம் கட்ட அனுமதி அளித்த உத்தரவை ரத்து செய்ய கோரியும், மேலும் pallikaranai சதுப்பு நிலத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த விதமான கட்டுமான பணிகளுக்கும் அனுமதிக்க கூடாது என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
அதில் சுற்றுச்சூழலுக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய சதுப்பு நிலத்தில் கட்டுமான பணிக்கு சட்டவிரோதமாக அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. மேலும் குப்பைகளை கொட்டுவது, ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட கட்டுமானங்களால் ஏற்கனவே pallikaranai சதுப்பு நிலம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனு என்பது இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் முன்பு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது பல்வேறு விதமான வாதங்கள் என்பது முன்வைக்கப்படுகிறது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது pallikaranai சதுப்பு நிலம் தொடர்பான அந்த வரைபடத்தை தாக்கல் செய்து வாதங்களை முன்வைத்தார். மேலும் 1400 குடியிருப்புகள் சதுப்பு நில பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்ட சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் என்பது அனுமதி வழங்கியது சட்டவிரோதமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தமிழக அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் CS Raman ஆஜராகி மனுதாரர் கூறக்கூடிய ஒட்டுமொத்த பகுதியும் சதுப்பு நிலம் அல்ல என்றும் சம்பந்தப்பட்ட கட்டுமானம் அமையக்கூடிய பகுதி என்பது சதுப்பு நிலத்திற்கு வெளியில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் சதுப்பு நிலங்களை பாதுகாப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் சதுப்பு நிலத்தினுடைய எல்லையை துல்லியமாக தீர்மானிப்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் அந்த பணிகள் இன்னும் 2 வாரங்களில் முடிவடையும் என்றும் குறிப்பிட்டார். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட தலைமை நீதியரசர் சதுப்பு நிலங்களை பாதுகாப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது என்றும் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயமும் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த விவரங்கள் தெரியாமல் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இந்த கட்டுமானத்திற்கு அனுமதி வழங்கியது எப்படி என்ற ஒரு கேள்வியை தற்போது தமிழக அரசுக்கு எழுப்பியிருந்தார்கள். மேலும் சதுப்பு நிலத்தினுடைய எல்லையை துல்லியமாக வரையறுக்கக்கூடிய பணிகள் முடிவடையும் முன்னர் கட்டுமானங்களுக்கு அந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு அனுமதி அளித்து வந்தால் ஒட்டுமொத்த சதுப்பு நிலமும் அழிந்துவிடும் என்றும் இது மிகவும் தீவிரமான விஷயம் என்றும் தலைமை நீதியரசர் சுட்டிக்காட்டினார். பின்னர் இந்த வழக்கு தொடர்பாக நவம்பர் 12ஆம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உத்தரவிட்ட தலைமை நீதியரசர் அமர்வு அதுவரை குறிப்பிட்ட பகுதியில் எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று தற்போது கட்டுமான நிறுவனத்திற்கு உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உமா.